ஆயுஷ் சொல்லுதல் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். டீச்சர்ஸ் ஃபைனல் ஆன்சர் கீழே சேஞ்சஸ்க்காக யாரெல்லாம் ரிக்வஸ்ட் கொடுத்தீங்களோ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு லெட்டர் வந்திருக்கும். அதில் யாருக்காவது சேஞ்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர் வந்திருந்தால் ஆயிஷா அகாடமி நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் அனுப்புங்க. நிறைய ஆசிரியர்களுக்கு சேஞ்சஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன கொடுக்குறாங்கன்னா ரிஜெக்டட் தான் கொடுக்குறாங்க. நமக்கு டென்டேட்டிவ் ஆன்சர் கீழே ஆன்சர் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் ஃபைனல் ஆன்சர் கீழே சில சேஞ்சஸ் இருந்தது. ஏன்னா சில ஸ்டார் கொஷனுக்கு எவிடன்ஸ் இருக்குது, சில ஏபிசிடி கொடுத்தாலும் எவிடன்ஸ் இருக்குது, ஏபி கொடுத்தாலும் எவிடன்ஸ் இருக்குது, ஏபிசி கொடுத்தாலும் எவிடன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஃபைனல் ஆன்சர் கீயையும் அப்ஜெக்ட் பண்ணி ரெஜிஸ்டர் போஸ்ட் பண்ணவங்க, மெயில் பண்ணவங்க, அப்புறம் நேரடியாக போய் ரெக்வஸ்ட் லெட்டர் கொடுத்தவங்க அத்தனை பேருக்குமே இந்த மாதிரி லெட்டர்ஸ் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு போல். கடந்த 2 நாட்களாக வந்த லெட்டர்ஸை நிறைய டீச்சர்ஸ் வெளியில் ஷேர் பண்ணலை. இது நமக்கு பர்சனலாக வந்திருக்குன்னு நினச்சிருக்காங்கன்னு. ஆனால் நிறைய பேருக்கு போயிருக்கு. இதில் யாருக்காவது சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் நம்பருக்கு அனுப்புங்க. சேஞ்சஸ் இல்லைனாலும் கீழே சொல்லுங்கள், அதுவே எல்லாருக்கும் எவிடன்ஸ் ஆகிடும். ஸோ இதுதான் கொடுத்துருக்காங்க பாருங்கள். என்னென்னா கண்டென்ட் ஒன்றும் இல்லைங்க. The subject expert opinion is taken as final and the request to change the final answer key hereby is a rejected சொல்கிறாங்க. ஸோ சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட்டோட ஒப்பீனியன் மட்டும்தான் ஃபைனலு. மற்றபடி ஃபைனல் ஆன்சர் கீயை ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கீங்க சேஞ்ச் பண்ண சொல்லி, அதை வந்து நம்ம அக்செப்ட் பண்ண முடியாது. உங்களோட ரிக்வஸ்ட்டை வந்து நான் ரிஜெக்ட் பண்ணுறேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து மேத்தமேட்டிக்ஸ் டீச்சருக்கு வந்த ஒரு லெட்டர். வேணாது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு பாருங்கள். அவங்க எந்தெந்த கொஷனுக்கெல்லாம் அப்ஜெக்ஷன் போட்டு இதெல்லாம் கேட்டாங்கன்ற கண்டென்ட் இருக்கும். இல்லை இந்த கண்டென்ட் அப்படியே நான் காப்பி பேஸ்ட் பண்ணி டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களே படித்து பார்த்துக்குங்க. மேலும் இது போன்ற தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். இது ஆயிஷாவின் டீச்சர்ஸ் ஃபேமிலி. யாதும் ஊரே யாவரும் கேளீர்.